ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பார்க்குறீங்க? ஆமாங்க, இது Gulab jamun தான். ஆனால் டிஃப்ரெண்ட்டான மெத்தடு. ஒரு வாட்டி இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்களேன். எப்போ ரெகுலராகவே செய்கிறது Gulab jamun தானுங்களா? இது பாருங்களேன், இது ஒன்றும் இல்லைங்க. இது நீங்கள் எப்பவும் செய்கிற ஒரு Gulab jamun தான். ஆனால் அதோடு சேர்த்து சில பொருட்கள் மட்டும்தான் ஆட் பண்ண போகிறீங்க, மற்றபடி ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் டைம் டேக்கிங் இருக்கும், அதுவும் நீங்கள் ஈஸியாகவே பண்ணலாம். சரிங்களா? இதுக்கு வந்து என்னென்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு Gulab jamun செஞ்சு வச்சுக்கணும். ஜீரா செப்ரேட்டாகவும் Gulab jamun செப்ரேட்டாகவும் செஞ்சு வச்சுக்கணும். இதோடு நீங்கள் பிஸ்கெட்ஸும் ஆட் பண்ணணும். இந்த பிஸ்கெட்ஸு அப்படி இல்லைன்னா டைஜஸ்டிவ் பிஸ்கெட்ஸ்ன்னு இருக்கும்ல, அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா என்னென்னா இது வந்து மெத்துன்னு போகாமல் இருக்கணும், அதனால தான். இதை ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், இதை உடச்சி மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பவுட்ரு பண்ண போகிறோம். ஏன்னா நீங்கள் வந்து பிஸ்கெட்ஸை அப்படி அப்படியே போடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், அப்படியே பிஸ்கெட்ஸ் போட்டோன்னா அது வந்து அந்த கட்டி கட்டியாக நடுவில் அந்த மாதிரி இருக்கும். நமக்கு வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக தான் வேணும். அதனால் இதை உடச்சி நீங்கள் இந்த மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் பவுடர் ரொம்ப பவுட்ராகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் நறு நறுன்னு இருக்கணும். அதுதாங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த பிஸ்கெட்ஸில் சுகர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நம்ம வந்து தித்திப்பை ஆட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஏன்னா நம்ம பண்ணுறதே ஒரு ஸ்வீட்டு, இதில் வந்து இதுவும் சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இதில் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சுகர் போட்டிருக்கேன். ஜாரில் போட்டு நீங்கள் வந்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் பவுட்ராக நான் சொன்னபடி அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இதை பாருங்கள், இந்த அளவுக்கு வரணும். இப்போ வந்து இதை வந்து ஒரு பிளேட்லேயோ இல்லைன்னா பவுல்லையோ நீங்கள் போட்டுட்டு உருகின வெண்ணெயை இதில் போடணும். இது வந்து நான் வந்து போட்டது ஒரு 2.5 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து இது எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, இந்த வெண்ணெய் எதுக்குன்னா, இப்போ நீங்கள் வந்து இதை கலக்கிட்டு அதை ஒரு மவுல்டு மாதிரி அதில் தான் வைக்க போகிறீங்க. இப்போ என்னென்னா இது கலக்கி ஃப்ரீசரில் வைக்கணும். இப்போ இந்த மாதிரி வைக்கும்போது இந்த வெண்ணெயோடு சேர்த்து வைக்கும்போது இந்த பிஸ்கெட் பவுட்ருன்றது வந்து உங்களுக்கு வந்து எந்த இதுவும் ஆகாது. அதாவது மெத்துன்னு அந்த மாதிரி போகாமல் உங்களுக்கு வந்து அது அப்படியே தான் இருக்கும். அந்த கிறிஸ்பினஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு மட்டும்தான் வந்து இந்த வெண்ணெயை இந்த மாதிரி போடுறது. இது நீங்கள் வெண்ணெயோ அப்படி இல்லைன்னா நெய்யோ ரொம்ப உருகக்கூடாது, கொஞ்சம் அப்படி உருகின மாதிரி இதை கலக்கணும். இதை கலக்கி எந்த பதத்தில் கலக்கணுன்னா நீங்கள் அப்படி பிடிச்சா அப்படி நிற்கணும். அந்த அளவுக்கு மட்டும் பண்ணிங்கன்னா போதும். இதுதாங்க இந்த மவுல்டில் தான் நான் பண்ண போகிறேன். இது அலுமினியமில் இந்த மாதிரி செப்பரேட்டாக 2 பீஸாக இருக்கும். இதில் இது வந்து ஸ்மூத் சர்ஃபேஸ், இதெல்லாம் வந்து இப்படி இருக்கும். சரிங்களா? இதை வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயால் அதை ஃபுல்லாக க்ரீஸ் பண்ணிக்கணும். நான் வந்து டிஷ்யூ பேப்பர் எடுத்து அதை ஆயில் டிப் பண்ணிவிட்டு அதிலேருந்து அப்படியே இதில் தடவிடுறேன். ஏன்னா நமக்கு எல்லாம் பண்ணி முடிச்சிட்ட அப்புறமா ஸ்மூத்தாக அது எந்த கிராக்கும் அந்த மாதிரி வராமல், வெடிப்பு அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கணுன்னா இந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நீட் ஃபினிஷிங்கிற மாதிரி வரும். இப்போ இதில் வந்து நம்ம அந்த பிஸ்கெட் பவுடரை வந்து போட போகிறோம். இதுதான் பேஸு. இந்த ஸ்வீட்டுக்கே. ஸோ இதை வந்து நம்ம ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணணும். இது வந்து அந்த லேயர் அப்போ தான் நல்லா தெரியும். நீங்கள் ஈவனாக பண்ணிங்கன்னா தான் அழகாக இருக்கும் கூட பார்க்கறதுக்கு. இதை வந்து நல்லா அழுத்தி வைக்கணும். ஜஸ்ட்டு பொடி பொடியாக அந்த மாதிரி வச்சிங்கன்னா மட்டும் உங்களுக்கு அந்த ஷேப்பே வரவே வராது. அதனால் எல்லாமே நல்லா அழுத்தி எந்த ஒரு இடம் கூட விடவே கூடாதுங்க. நல்லா அழுத்தி வைக்கணுங்க. இப்போ இதை வந்து நீங்கள் ஃப்ரீசரில் அரை மணி நேரம் அப்படியே வச்சுருங்க, சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் என்னென்னா, ஜிலாட்டின்னு சொல்லி எல்லாம் சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கிது. இது நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குது. ஆனால் இது பிளெயின். இது 2 ஸ்பூன் எடுத்து இதில் தண்ணி ஊற்றி ஊற வைங்க. இப்போ அடுத்த ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா, இது வந்து காய்ச்சின பால். இந்த அளவுக்கு பாலுக்கு வந்து நான் 7 ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். ஏன்னா இது கொஞ்சம் தித்திப்பாக தான் இருக்கணும். இதோட ஒரு 2-3 ட்ராப்பு ரோஸ் எசன்ஸும் போடணுங்க. நான் ஆக்சுவலாக இந்த வீடியோவில் எனக்கு ஸ்கிப் ஆகிடுச்சு, பட் அதை போடணும். போட்டு அது கரையட்டும். இந்த கொஞ்சம் அது சர்க்கரைலாம் கரைஞ்சிட்டு அப்புறமா இந்த ஜெலாட்டினை போடுங்க. இது ஊறிட்ட அப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது கரையுமா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த சூடான பாலில் கண்டிப்பாக கரைஞ்சிடும். அவ்வளோதாங்க. இந்த ஸ்பூனை வச்சுட்டு அப்படியே பின்னாடி நீங்கள் அதை அழுத்திட்டே வாங்க, அது வந்து கரைஞ்சிடும். ஒரு வேளை பால் சில்லுன்னு ஆயிடுச்சுன்னா ஒரு வாட்டி சூடு பண்ணிவிட்டு திருப்பி அதே மாதிரி பண்ணுங்க, கலக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறமா வந்து இது ரூம் டெம்பரேச்சர் வந்துடணும், நார்மலாக வந்துடணும். வந்துட்டு அப்புறமா நீங்கள் இதை வந்து ஃப்ரீசரில் வைக்க வேண்டியது வரும். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு சொல்லி பார்க்குறான். ஃப்ரீசரில் வச்சுருந்த இந்த பிஸ்கெட் பவுடர் இருந்ததில்ல, அதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த சைஸில் திருப்பி ஒரு வாட்டி வந்து இந்த டிஷ்யூ பேப்பரில் ஆயில் பண்ணி க்ரீஸ் பண்ணிவிட்டு இதை வைங்க. ஏன்னா நெக்ஸ்ட் வந்து அந்த பாலை இப்போ நம்ம கரைங்கின அந்த ஜெல்லு பால் இருக்குல்ல, அதை வந்து இதில் ஊற்ற போகிறோம். ஸோ அதனால் ஒரு வாட்டி க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை ஃப்ரீசரில் வைக்க வேண்டியது வரும். இது ஊற்றும் போது கூட என்ன பண்ணிங்கன்னா, அது பால் சூடாக இருக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து சூடாக இருந்துச்சுன்னா அந்த பிஸ்கெட்லாம் கரைஞ்சிட்டு உங்களுக்கு லீக் ஆகிடும். அதனால் இதை வந்து இந்த பால் சில்லுன்னு தான் இருக்கணும். அதே சமயத்தில் ஒரே இடத்துல ஊற்றக்கூடாது, அங்கங்கே அப்படி ஊற்றிட்டே வரணும். ஏன்னா இது இன்னொன்று, இது கீழே வந்து ஃப்ரீசிங் ஆகிருக்கிறதால இது வந்து ஜெல்லுன்றது சீக்கிரமாகவே உங்களுக்கு அந்த ஃபஸ்ட் லேயர்ன்றது கொஞ்சம் சில்லுன்னு ஆகிடும், சரிங்களா? இப்போ இதை வந்து ஃப்ரீசரில் வைக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டெப் பார்க்கலாம். இது என்னென்னா, Gulab jamun வந்து ஜீராவோடு இருந்தது. Gulab jamun செப்பரேட்டாக வச்சேன், ஜீரா செப்பரேட்டாக இருக்குது. இந்த ஜீரா திருப்பியும் சூடு பண்ணணும். அதே மாதிரி நம்ம பால் எப்படி பண்ணோமோ அதே மாதிரி தான் இது வந்து நல்லா சூடாக இருக்குது. இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த ஜெல்லு வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கணுன்றதுக்காக தான் நான் அந்த ஃபில்ட்ரு பண்ணுறேன். இது செப்பரேட்டாக எடுத்துகிட்டு இந்த பவுலில் இப்போ வந்து இதில் அந்த ஜெலாட்டின் அதே மாதிரி பாலுக்கு எப்படி பண்ணிங்களோ அதே மாதிரி 2 ஸ்பூன் ஜெலாட்டின் இது பண்ணிவிட்டு ஊற வச்சு அதை வந்து இதில் கலக்கிடுங்க. இதுவும் அதே மாதிரி தான் சூடாக இருக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து அது கரைஞ்சிடும்.
நம்ம இதில் வந்து ஏற்கனவே ஜீரா காய்ச்சும் போது வந்து நம்ம கொஞ்சம் குங்குமப்பூ, கொஞ்சம் ரோஸ் எசன்ஸும் ஆட் பண்ணியிருப்போம். ஆனால் இது வந்து ஃப்ரீசரில் வைக்கும்போது வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் அதிகமாக இருக்கணுன்றதுக்காக இல்லை வந்து திருப்பியும் நான் அந்த ரோஸ் எசன்ஸ் வந்து இன்னும் 2 ட்ராப்ஸை எக்ஸ்ட்ராவாக போடுறேன். அப்போ தான், ஏன்னா இந்த சில்லுன்னு ஆகும்போது உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் தெரியாது. ஸோ அதனால் இந்த டைமில் நீங்கள் அது எல்லாம் கரைஞ்சிட்ட அப்புறமா நீங்கள் ஆட் பண்ணுங்கள். இப்போ அந்த குலாப் ஜாமுனும் நீங்கள் செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ இதில் வந்து இப்போது இந்த பாலையும் நம்ம ஃப்ரீசர்லேருந்து எடுத்தாச்சு, அது செகண்ட் லேயர்து. இப்போ தேர்ட் லேயராக தான் இந்த Gulab jamun, ஜீரா இல்லாத Gulab jamun ஊற வச்சது தான். ஆனால் நம்ம அந்த ஜீரா இல்லாமல் செப்பரேட்டாக எடுத்து வச்சுருக்கோம்ல, இதை வந்து ஒரு லேயராக எடுத்து அதில் வைக்க போகிறோம். நீங்கள் உங்கள் இஷ்டங்க, நீங்கள் எப்படியெல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கணும், எந்த டிசைனில் வச்சுக்கணுன்னாலும் உங்கள் இஷ்டம்தான். என்னென்னா இதுக்கு மேலே தான் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்ட அப்புறமா தான் இந்த ஜெல், அந்த ஜீரா ஜெல் இருக்குல்ல, இதில் வந்து நம்ம அதில் ஊற்ற போகிறோம், சரிங்களா? இதை வந்து கம்ப்ளீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது ஃபீட்பேக் இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் என்னுடைய சேனலை நான் இம்ப்ரூவ் பண்ண முடியும். இப்போ இந்த Gulab jamun லேயர் மேலே ஜீரா ஊற்ற போகிறோம். இதையும் அதே மாதிரி தாங்க, நார்மல் டெம்பரேச்சர் இருக்கணும். ஜீரா அந்த Gulab jamun மேலேயே ஊற்றுங்க, அப்படியே கீழே ஊற்ற வேண்டாம். ரொம்பவும் ஊற்றக்கூடாது. அந்த மவுல்டுக்கும் வந்து எந்த அளவுக்கு வருதுன்னு பாருங்கள். ஒரேடியாக ரொம்ப ஃபில் ஆகிற மாதிரி கீழே போகிற மாதிரி பண்ணாதீங்க, அதை மாதிரி ஊற்றாதீங்க, சரிங்களா? இந்த குலாப் ஜாமுனுக்கு பாதி வர மாதிரி இருக்கணும். இது கொஞ்சம் வெளியில் தெரிகிற மாதிரியும் இருக்கணும், அதே சமயத்தில் இந்த ஜீராலையும் முழுங்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். இதையும் நம்ம ஃப்ரீசரில் வைக்க போகிறோங்க. இதெல்லாம் ஊற்றிட்டு அப்புறமா அது ஹாஃப் அன் ஹவர் வைக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து அது கரெக்டாக வரும். இது ஃப்ரீசர்லேருந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து மவுல்டை வந்து நம்ம எடுக்க போகிறோம். இந்த மவுல்டு எடுக்கும்போது நீங்கள் ஃபஸ்ட் ஒரு 2-1 மினிட் அப்படி வெளியில் வைங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் க்ரீஸ் பண்ணியிருந்தீங்கல்ல, அப்படி பண்ணால் மட்டும்தான் இந்த ஃபினிஷிங் வரும். இன்னொன்று, இது எடுக்கும்போது கூட கீழே வந்து ஒரு பாத்திரத்தை வைங்க, ஒரு கிளாஸோ இல்லைன்னா ஒரு டப்பாவோ அந்த மாதிரி வைங்க. ஏன்னா அந்த ரிங்கு உங்களுக்கு தெரியும்ல, அந்த சைஸை பொறுத்து வச்சுட்டு இதை வந்து எடுங்க. இப்போ வந்து இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த லேயரை எடுத்து செப்பரேட்டாக வச்சுருங்க. கீழே அந்த அலுமினியம் ஷீட் மாதிரி ஒன்று இருந்துச்சுல்ல, பிளேட்டு மாதிரி, அதோடையே அப்படியே வைங்க. அப்போ உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக அப்படியே நிற்கும். பார்த்தீங்களா, ஒவ்வொரு லேயரும் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்களா? ஊற்றும் போது உங்களுக்கு அந்த மாதிரி காமிக்க முடியல. இப்போ பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நீங்கள் எல்லாமே ஊற்றிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா அது ஃப்ரீசர்லேருந்து எடுத்து பாருங்களேன், கட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட்டும் கூட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், எப்பவும் போல் இல்லை. Thanks for வாட்சிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.